Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து டுடே டாபிக் வந்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட்லேருந்து கிளாக்ன்ற டாப்பிக்கில் இன்னைக்கு லெசன் 1 பார்க்கலாம். ஆல்ரெடி நான் காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கான சிலபஸும் கொஞ்சம் நோட்ஸுமே போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவில் வந்து குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட்கான கிளாக் டாப்பிக்லேருந்து தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லா காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கு போனாலுமே இந்த கிளாக் டாப்பிக்லேருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக வந்துடும். அதே மாதிரி இந்த கிளாக் டாபிக் வந்து ரொம்ப ஈஸியானது தான், ஈஸியாக தான் இருக்கும், செம்ம ஈஸியாக இருக்கும். இதில் வந்து நம்ம ரெண்டு மெத்தடில் பார்க்க போகிறோம். நார்மல் மெத்தட் ஒன்று, ஃபார்முலா மெத்தட் ஒன்று பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது லெசன் 1ல் வந்து normal method and formula method பார்க்க போகிறோம். இதில் வந்து 9 கொஸ்டின்ஸ் பார்ப்போம். நார்மல் மெத்தடில் ஒரு 6 கொஸ்டினும், ஃபார்முலா மெத்தடில் ஒரு 3 கொஸ்டின்ஸ் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இது ரெண்டுமே ஜாயின் பண்ணி ஒரு 2 கொஸ்டின்ஸ் பார்ப்போம். ஓகேவா? இந்த டாபிக்லேருந்து என்ன கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னா, ஒரு டைம் கொடுத்துட்டு இது என்ன ஆங்கிள் அந்த மாதிரி கேட்கலாம். அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் வந்து இதில் அதிகமாக கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் இதில் நம்ம ரொம்ப இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, சின்ன முள் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஹவர் ஹேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய முள்ளை வந்து இப்போ பாருங்க, சின்ன முள் இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ 2 o'clock வச்சுக்கிறேன். 2 o'clock வச்சிங்கன்னா இந்த சின்ன முள் வந்து இந்த மாதிரி இருக்கும், சரிங்களா? இது வந்து சின்ன முள் வந்து என்னன்னு சொல்லுவாங்க, அவர் ஹேண்டு சொல்லுவாங்க. இது வந்து மினிட்ஸை குறிக்கிறதுனால இது மினிட்ஸ் ஹேண்ட், மினிட் ஹேண்டு சொல்லுவாங்க. இன்னொன்று மெலிசா இருக்கும்ல, அது வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா செகண்ட் சொல்லுவாங்க, செகண்ட் ஹேண்ட் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம ஹவர் ஹேண்டும் மினிட் ஹேண்ட் மட்டும் பார்க்கலாம். செகண்ட்ஸ் ஹேண்ட் வந்து நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெசன்ஸில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ஒரு சர்க்குலர் ஷேப்பில் இருக்கிற ஒரு கிளாக்கு. அப்போ ஒரு சர்க்கிளுக்கு எத்தனை ஆங்கிள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 360 டிகிரி தான் வந்து சர்க்கிள். இந்த 360 டிகிரியை எத்தனை பார்ட்டாக இப்போ எத்தனை பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா 12 பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்காங்க. அப்போ 360 டிவைடட் பை 12 போட்டிங்கன்னா நம்மளுக்கு 30 கிடைக்கும். அப்போது இந்த ஒரு ஒரு கேப்புமே வந்து 30 டிகிரி அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். 30 டிகிரி இருக்கும், ஓகேவா? அதுதான் நான் சொல்கிறேன். நோட் 1ல பாருங்க, கேப் ஒரு ஒரு கேப்பும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 30 டிகிரின்னு வச்சுக்கணும், ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, நோட் 2 பாருங்க. இப்போ 2 o'clockக்கும் 3 o'clockக்கும் நடுவில் இருக்கிற டிஃப்ரென்ஸ் கேட்பாங்க, சரிங்களா? நடுவில் இருக்கிற ஆங்கிள்ஸ் வந்து கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ இங்கே பாருங்க, இதே வச்சு சொல்லித்தரேன். இப்போது என்ன சொல்கிறாங்க? 2 ஓ கிளாக்லேருந்து 3 ஓ கிளாக் சொல்கிறாங்களா? அப்போது 2வும் 3 இந்த கேப் தான் கேட்டிருக்காங்க. இந்த 2 ஓ கிளாக்லேருந்து 3 ஓ கிளாக் வரதுக்கு இந்த பெரிய முள் வந்து ஒரு ரவுண்டு சுற்றின்னு வருமா? அப்போ ஒரு ரவுண்டு சுற்றும் போது அதுக்கு வந்து 60 மினிட்ஸ் தேவைப்படும். ஒரு ரவுண்டு வந்து 16 மினிட்ஸா? அப்போது 16 மினிட்ஸா? ஆனால் இந்த 2க்கும் 3க்கும் இருக்க சின்ன முள்ளோட கேப் பாருங்க. 2க்கும் 3க்கும் எவ்வளோ கேப் இருக்குன்னா 30 ஆங்கிள் தான் இருக்குது. அப்போது ஒரு 1 ஹவருக்கு பார்த்தீங்கன்னா 60 மினிட்ஸ் வந்து 30 டிகிரி, ஓகேவா? அப்போ 1 மினிட்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இந்த 60 இங்கே டிவைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1 மினிட்ஸ் கிடைச்சிடும். அப்போ 30/60 போட்டிங்கன்னா 1/2, ஆஃப் டிகிரி. 1 மினிட்ன்றது ஆஃப் டிகிரி. அப்போது 10 மினிட்ஸ்ன்றது என்னன்னு கேட்டுக்கிறாங்க. 10 மினிட்ஸ் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, 10ல் பாதி தான், ஆஃப். 1 மினிட் தான் ஆஃப். அப்போ 10ல் பாதி டிவைடட் பை 2ஆல் பண்ணணும். அப்போது 10 டிவைடட் பை 2 பண்ணிங்கன்னா எவ்வளோ வரும்? 5. இப்போது 10 மினிட்ஸ்ன்றது 5 டிகிரி. 45 மினிட்ஸ்ன்றது அப்போ இதை 2ஆல் டிவைட் பண்ணணும். அப்போது 22.5 டிகிரி வரும். இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு நோட்ஸுமே வந்து நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை வச்சு தான் நம்ம சம்ஸ் போட போகிறோம். நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம நார்மல் மெத்தட் தான் பார்க்க போகிறோம். கொஸ்டின் பாருங்க. What is the angle between hours hand and minutes hand at 120? 120க்கு வந்து ஆங்கிள் கேட்டிருக்காங்க, ஓகேவா? இப்போ நம்ம வந்து ஒரு கிளாக் வரைஞ்சிக்கலாம். இப்போது 120னா நான் சின்ன முள் வந்து 1க்கும் 2க்கும் நடுவில் இருக்கும். பெரிய முள் வந்து 20க்கு 20னா 4ல் இருக்கும், ஓகேவா? எப்போவுமே சின்ன முள் வந்து 1 ஓ கிளாக்னும் போது மட்டும்தான் 1ல் கரெக்டாக இருக்கும். அதுக்கு அடுத்து மினிட்ஸ் மாற மாற இந்த சின்ன முள் லைட்டாக நகர்ந்துனே வரும். அதனால இப்போ இது வந்து 1க்கும் 2க்கும் சென்டரில் இருக்குது, ஓகேவா? இப்போது இங்கிருந்து அப்படியே வளைச்சி வச்சுக்கலாம். எது வரைக்கும் நமக்கு தேவையோ அது வரைக்கும் நம்ம ஒரு கோட் போட்டுக்கலாம். இப்போ கேப்பை கவுண்ட் பண்ணிக்கலாம். 4லேருந்து 3 வரைக்கும் இருக்கிற கேப் வந்து ஒரு 30 செகண்ட், 30 டிகிரி. அப்புறம் 3லேருந்து 2க்கு வந்து ஒரு 30 டிகிரி. அப்போது இது வந்து எவ்வளோன்னு தெரியல, ஏன்னா இது சென்டராக இருக்கிறதுனால எவ்வளோன்னு தெரியாது. அப்போ இது ரெண்டு பாருங்க, 30 30 ப்ளஸ் 30ஆ? நெக்ஸ்ட் இப்போ தான் நோட் இப்போ நோட் 2வில் பார்த்துருப்போம். மினிட்ஸை 2ஆல் டிவைட் பண்ணால் நம்மளுக்கு எத்தனை டிகிரின்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ 20 மினிட்ஸை 2ஆல் டிவைட் பண்ணும்போது 10 டிகிரி. அப்போது இதுலேருந்து இது வரைக்கும் 10 டிகிரி. அப்போ இது எவ்வளோன்னு தெரியாது. மொத்தமாக வந்து 30 டிகிரியா? அப்போது 30 டிகிரிலேருந்து 10 டிகிரி மைனஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோ கிடைக்கும்? 20 டிகிரி. அப்போது இதுலேருந்து இது வரைக்கும் இருக்கிறது எவ்வளோ? 20 டிகிரி. அதை தான் ப்ளஸ் 20 போட்டுக்கிறேன். அப்போ 30 ப்ளஸ் 30 ப்ளஸ் 20 வந்து 80. அப்போது இந்த கொஸ்டின் வந்து 80 டிகிரி.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. What is the angle between hours hand and minutes hand at 2:25? இப்போ 2:25 அதே சம் தான், அதே மெத்தட் தான். அப்போது இந்த சின்ன முள் வந்து 2க்கும் 3க்கும் நடுவில் இருக்கும். 25ன்றதுனால பெரிய முள் 5ல இருக்கும். அடுத்து இங்கிருந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்து நம்ம வந்து டிகிரி கணக்கு பண்ணலாம். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் 30 டிகிரி இருக்குது, இது ரெண்டுத்துக்கும் நடுவில் 30 டிகிரி இருக்குது. இது எவ்வளோன்னு தெரியாது. அப்போ ரெண்டு இருக்கிறதுனால 30 ப்ளஸ் 30 போட்டுக்கிறோமா? இது கண்டுபிடிக்கணும்னா என்ன சொன்னேன்? நம்மளுக்கு எத்தனை மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை 2ஆல் டிவைட் பண்ணிக்கணும். 25 மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க. 25 2ஆல் டிவைட் பண்ணோம்னா 12.5 கிடைக்கும். ஆனால் நம்ம 12.5 எழுதக்கூடாது. நம்மளுக்கு இது மட்டும், இதுலேருந்து இது வரைக்கும் தான் வந்து 12.5 தெரியும். நம்மளுக்கு இதுலேருந்து இது வரைக்கும் தான் தேவைப்படுது. அப்போது மொத்தம் எவ்வளோ? 30லேருந்து இதை மைனஸ் பண்ணிங்கன்னா இந்த பார்ட் கிடைச்சிரும். அப்போது 30 மைனஸ் 12.5 பண்ணும்போது 17.5 கிடைக்கும். இதையும் ஆட் பண்ணிங்கன்னா, மொத்தமாக ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 77.5 டிகிரி வந்து கிடைக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். தேர்ட் பாருங்க. What is the angle between hours hand and minutes hand at 1:35? அதே மாதிரி நம்ம வந்து கிளாக் வரைஞ்சிக்கலாம். இப்போ 1:35 போது 1க்கு 2க்கு நடுவில் சின்ன முள் இருக்கும், 7க்கு மேலே பெரிய முள் இருக்கும். இந்த ஆங்கிள் பார்க்கலாம். அதுக்கு இங்கேருந்து அப்படியே வளைச்சின்னு வந்துடலாம் கோடு. அப்புறம் இது ரெண்டுத்துக்கு நடுவில் 30 டிகிரி, இது ரெண்டுத்துக்கு நடுவில் 30 டிகிரி, இது ரெண்டுத்துக்கு நடுவில் 30 டிகிரி, இது 30 டிகிரி, இது 30 டிகிரி. இது எவ்வளோன்னு தெரியாது. இப்போ எத்தனை இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5 30 இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டுக்கோங்க. அதுக்கு பதில் ஸ்ட்ரைட்டாக ஆட் பண்ணியும் போட்டுக்கலாம். ஸ்ட்ரைட்டாக இப்போ எத்தனை இருக்குது? 5 டைம்ஸ் இருக்கும்போது 150 வந்துடும். நெக்ஸ்ட்டு இது எவ்வளோன்னு தெரியணும்னா என்ன பண்ணணும்? கொடுத்துருக்க மினிட்ஸை 2ஆல் டிவைட் பண்ணணும். பண்ணணும்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 17.5 கிடைக்குதா? இதை 13ஆல் மைனஸ் பண்ணிங்கன்னா 12.5. அப்போ ப்ளஸ் 12.5 வந்து ஆட் பண்ணணும். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? 162.5 டிகிரி கிடைக்குது. ஓகேவா? இந்த சம் புரிஞ்சிச்சா? நெக்ஸ்ட் ஃபோர்த்து பாருங்க. What is the angle between hours hand and minutes hand at 4:45? இதில் பாருங்க, அதே மாதிரி கிளாக் வரைஞ்சிக்கிறோம். நம்ம கோடெல்லாம் போட்டுக்கணும். 4க்கு 5 நாலும் இந்த கோடு போகிறதுல உங்களுக்கு தெரிஞ்சிடும். இது போட்டுடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குது? 4 டைம்ஸ் இருக்கிறதுனால இதை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? 120 வருதா? ப்ளஸ் இப்போ நம்மளுக்கு இதுதான் கண்டுபிடிக்கணும். செகண்ட் மினிட்ஸ் எவ்வளோ இருக்குது? 45. 45 2ஆல் டிவைட் பண்ணோம்னா 22.5 வரும். 30லேருந்து 22 மைனஸ் பண்ணிங்கன்னா 7.5 வரும். இது போட்டு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 127.5 டிகிரி கிடைச்சிருது. நெக்ஸ்ட் ஃபிஃப்த்து சம் பாருங்களேன். What is the angle between hours hand and minutes hand at 10:35? இந்த கொஸ்டின் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதையும் பாருங்க. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு கிளாக் வரைஞ்சிரும். 10:35க்கு வந்து நம்ம ஆரோலாம் போட்டு டைம்லாம் குறிச்சிடுறோமா? இப்போ இதை கவுண்ட் பண்ணணும். இதை கவுண்ட் பண்ணிங்கன்னா இதுக்கு ஒரு 30 டிகிரி, இதுக்கு ஒரு 30 டிகிரி, இதுக்கு ஒரு 30. அப்போது 3 டைம்ஸ் 30 டிகிரி ஆட் பண்ணோம்னா 90 டிகிரி. ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இது எப்படி கண்டுபிடிப்போம்? மினிட்ஸ்லேருந்து 2 டிவைட் பண்ணிங்கன்னா 17.5 கிடைக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், போன சம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பக்கம் தேவைப்படும், இந்த பக்கம் தேவைப்படாது. அதனால அது 30லேருந்து மைனஸ் பண்ணும். ஆனால் இதில் வந்து இந்த பக்கம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், இது வந்து நமக்கு தேவையில்லை. அதனால நம்ம அப்படியே போட்டுக்கணும், மைனஸ்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அப்படியே போட்டுக்கலாம். 17.5 இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 107.55 டிகிரி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சிக்ஸ்த்து சம் பாருங்க. What is the angle between hour and minutes hand at level 45? இதே மாதிரி கிளாக் வரைஞ்சிக்கிறோம். கிளாக்ல வந்து நம்ம ஏரோ போட்டுக்கிறோம். ஓகேவா? இப்போ டைம் நம்ம குறிச்சிட்டோம். இதுக்கு வந்து நம்ம அப்படியே வலிச்சிக்கலாம். வலிச்சிட்டோம்னா இங்கே ஒரு 30, இங்கே ஒரு 30 இருக்குது. 60 ப்ளஸ் இப்போது நம்ம மினிட்ஸை 2ஆல் டிவைட் பண்ணால் 22.5. லாஸ்ட் வீடியோவில் பார்த்த மாதிரி இந்த பக்கம் நம்மளுக்கு தேவையில்லை, இந்த பக்கம் மட்டும் தான் தேவை. நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம் 22.5ன்னு. அதையும் போட்டு இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி போட்டிங்கன்னா 82.5 வருது. இதுதான் இதோட டிகிரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் நம்ம வந்து நார்மல் மெத்தட் பார்த்துருப்போம். இப்போ நெக்ஸ்ட் நான் மெத்தட் பார்க்குறோம், ஃபார்முலா மெத்தட். ஃபார்முலா மெத்தடுக்கு வந்து ஃபார்முலா வந்து இதுதான் பாருங்க. இந்த கோடு போட்டுருவோமா, இதுக்குள்ளே வந்து இது வந்து model 30 into H minus level by 2 into M. இது வந்து 30 into hours minus level by 2 into minutes. இது வந்து பார் மாதிரி போட்டிருக்கோம். ஓகேவா? இப்போ ஒரு கிளாக் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து 120 நம்ம வந்து ஆல்ரெடி 120க்கு வந்து எவ்வளோ டிகிரி நம்மளுக்கு தெரியும், 80 டிகிரி. சரிங்களா? அதை வந்து நம்ம எப்படி ஃபார்முலாவில் கண்டுபிடிக்க போகிறோம், அதுதான் வந்து இதில். இப்போது 30 அப்படி வச்சுக்கலாம். ஹவர்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 1 மைனஸ் லெவல் பை 2 போட்டுக்கிறோம். மினிட்ஸ் வந்து 20 கொடுத்துருக்காங்க. இப்போது 1 2 sir 2, 10 2 sir 20, 30 into 1 வந்து 30 மைனஸ் லெவல் இன்ட்டு 10 வந்து 110. இது மைனஸ் பண்ணிங்கன்னா 180 வரும். இந்த மாடல் இருக்குல்ல, இந்த கோட் போட்டிருக்காங்க பாருங்க, இதுக்குள்ளே இருந்துச்சுன்னா மைனஸாக இருந்தாலும் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் வெளியே வரும்போது ப்ளஸ் தான். இப்போ வெளியே வரும்போது 80 டிகிரி. நம்மளுக்கு ஆல்ரெடி 80 டிகிரி நம்மளுக்கு தெரியும். நம்ம வந்து ஃபார்முலாவில் போட்டு எப்படி வருதுன்னு பார்த்தோம், ஆன்சர் வந்துச்சு பார்த்தீங்களா? அதுக்குன்னு நீங்கள் வந்து வெறும் ஃபார்முலா மட்டும் நீங்கள் படிச்சாங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகாது. நான் லாஸ்ட்டாக சொல்கிறது எப்படின்னு. ஃபார்முலா மெத்தட் பார்க்கும்போது சிம்பிளாக தான் இருக்கும். அதுக்காக நம்ம எல்லா சம்க்குமே வந்து ஃபார்முலா யூஸ் பண்ண முடியாது. இப்போ செகண்ட் சம் பாருங்க, அதே மாதிரி ஃபார்முலா போட்டுக்கணும். கிளாக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, 2:25 டைம் அதை வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. 30 ஹவர்ஸில் போடும்போது 2 மினிட்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 25 கொடுத்துருக்காங்களா. நெக்ஸ்ட்டு 30 இன்ட்டு 2 வந்து 60 மைனஸ் இதை வந்து நான் அடிக்கல, ஸ்ட்ரைட்டாக ரெண்டு மல்டிப்ளை பண்ணிவிட்டு அடிச்சுக்கிறேன். 11 இன்ட்டு 25 வந்து 275 டிவைடட் பை 2. இப்போ இதை வந்து அடிச்சோம்னா 1 2 sir 2, 1 2 sir 2, 3 2 sir 6, balance 1 15 ஆகிடும். 7 2 sir 14, balance 1, point வச்சு 0 சேர்க்கும்போது 5 டைம்ஸ். அப்போது 60 மைனஸ் 137.5. இப்போ இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணிங்கன்னா மைனஸ் 77.5 டிகிரி வரும். இந்த மாடல்லேருந்து வெளியே எடுக்கும்போது 77.5 டிகிரி வந்துடுது. பாருங்கள், நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் இது அப்படியே வந்துடும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அதே மாதிரி ஒரு கிளாக்கு, அது வந்து 11:45 டைம் வந்து நமக்கு போட போகிறோம். இப்போது நம்ம ஃபார்முலாவில் போட போகிறோம். 30 ஹவர்ஸ் எவ்வளோ 11 மைனஸ் 11 பை 2 போட்டுக்கிறோம். மினிட்ஸ் வந்து 45 அப்படியே போட்டுக்கிறோம். இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 330 வரும். மைனஸ் இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 495 வருது. டிவைடட் பை 2. இதை அடிச்சோம்னா 2 2 sir 4, 4 2 sir 8, balance 1, 7 2 sir 14, balance 1, point 0 பார்க்கும்போது 5. இப்போது 330 மைனஸ் 247.5 வரும். இதை மைனஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு 82.5 கிடைக்குது. இந்த மாடல்லேருந்து எடுத்துடலாம் 82.5 டிகிரி. ஓகேவா? இப்போ இது வரைக்கும் முடிஞ்சிச்சு. இதுவும் ஃபார்முலா மெத்தடில் நான் வந்து 3 சம்ஸ் வந்து போட்டிருக்கேன். இது பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்குது, நம்ம இந்த மெத்தடில் போட்டலாம்னு தோணும். ஆனால் இது வந்து சம்டைம்ஸ் வந்து ராங்காகவும் இருக்கும். அது எப்படின்னு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து முக்கியமான இப்போ நம்ம சொல்லித்தர போகிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை நோட் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கே 12.13 இருக்கா? ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறேன், ஃபார்முலா மெத்தடில் போட்டுக்கிறேன். 30 ஹவர்ஸ் வந்து 12 மைனஸ் 11 பை 2 மினிட்ஸ் எவ்வளோ 30 அப்படியே போட்டுக்கணுமா? இப்போது 30 இன்ட்டு 12 வந்து 360. நான் வந்து இங்கே போடல, ஓகேவா? 360 மைனஸ் 1 2 sir 2 5 15 2 sir 30, இதை அடிச்சுக்கலாம். இப்போது 11 இன்ட்டு 15 பண்ணும்போது 165 வரும். 360ல் 165 மைனஸ் பண்ணிங்கன்னா எவ்வளோ வருதுன்னா 195 கிடைக்குது. இப்போது 195 டிகிரி எழுதிக்கலாம். இது வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம நார்மல் மெத்தட் போட்டோம்ல, அதில் பார்க்கலாம். இப்போ கிளாக் வரைஞ்சிக்கிறேன்னா இப்போ அதே மாதிரி நம்ம வந்து டைம் குறிச்சிப்போம். சரிங்களா? டைம் வந்து குறிச்சாச்சு. இதில் ஆங்கிள் கண்டுபிடிக்கலாம். இதுலேருந்து இது வரைக்குமா? இப்போ ஒரு ஒரு கேப் எவ்வளோ சொன்னேன், 30 டிகிரி நமக்கு தெரியும். அப்போது ஒரு இங்கே இருக்கிற 30 எத்தனை 30 போட்டிருக்க பாருங்க, 1 2 3 4 5, 5 டைம்ஸ் 30 வருது. 5 30 சார் 150, அதை அப்படியே வச்சுக்கோ 150 டிகிரியா. இப்போ இதை கண்டுபிடிக்கணும். எத்தனை மினிட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ மினிட்ஸ் கொடுத்துருந்தாங்க, 30 மினிட்ஸ் கொடுத்தாங்க. அப்போது பாருங்க, 30ஐ 2ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 15 வரும். நம்மளுக்கு வந்து இந்த பக்கம் 15. அப்போது 30 டிகிரியில் மைனஸ் 15 பண்ணாலும் 15 தான். அதனால நான் 15 டிகிரி ஸ்ட்ரைட்டாக போட்டு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 165. அப்போ இங்கே பாருங்க, நார்மல் மெத்தடில் போடும்போது 165 வருது.
அதுவே ஃபார்முலா மெத்தட் போடும்போது 195 வருது. அப்போ எந்த ஆன்சர் கரெக்டுன்னு நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து ரெண்டு இது இருக்கு. ஒன்று வந்து ஆங்கிள், இன்னொன்று வந்து ரிஃப்ளெக்ஸ் ஆங்கிள்னு சொல்லுவாங்க. நம்ம ஆங்கிள் இருக்குல்ல, இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த ஆன்சர்லாம் வந்து ஆங்கிளில் வந்துச்சு, அதனால தான் நான் கரெக்டு சொன்னேன். ஒருவேளை ரிஃப்ளெக்ஸ் ஆங்கிளில் வந்துச்சுன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஆங்கிள்னா என்னன்னு பார்த்துக்கோங்க, 180 டிகிரி இருக்கணும், இல்லை 180 டிகிரி விட அதிகமாக இருக்கணும். இப்போ 165ன்றது வந்து 180 டிகிரி விட கம்மியாக தான் இருக்குது. அப்போ இது வந்து ஆங்கிள், இது கரெக்டான ஆன்சர். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 195 இருக்குது, இதை வந்து ஆன்சர்னு போட்டுறக்கூடாது, இது தப்பு. அப்போ என்ன பண்ணோம், 360 டிகிரி மைனஸ் 195, அதனால மைனஸ் பண்ணுவோம். 360ஆல் வர ஆன்சரை மைனஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு தான் வருது 165. நம்மளுக்கு கரெக்ட் ஆன்சர் கிடைச்சிச்சு பார்த்தீங்களா? இதுதான் வந்து கரெக்ட் ஆன்சர். ஒரு வேளை ரிஃப்ளெக்ஸ் ஆங்கிளில் வந்து கொஸ்டின்லேயே கொடுத்துருவாங்க, இதை வந்து ரிஃப்ளெக்ஸ் ஆங்கிள் வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து இதே வச்சுக்கலாம், 165 கிடைக்குது. அப்போ இதை ரிஃப்ளெக்ஸ் ஆங்கிளில் மாற்றுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன பண்ணோம், 165 360 டிகிரியை 165ஆல் மைனஸ் பண்ணுங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும், 195 ரிஃப்ளெக்ஸ் ஆங்கிள் கிடைச்சிரும். ஓகேவா? இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் புரிஞ்சிச்சா? ஆங்கிள் மட்டும் கேட்டாங்கன்னா 80க்குள்ளே இருக்கணும், அதிகமாக இருந்துச்சுன்னா மைனஸ் 360ஆல் மைனஸ் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட் அதே மெத்தடில் இன்னொரு சம் பார்க்கலாம். இதில் வந்து 10 10 கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் நார்மல் மெத்தடில் பார்த்துலாம். கிளாக் வரைஞ்சிக்கிறோம், டைம் குறிச்சிடுறோம். ஓகேவா? டைம் குறிச்சிட்டு இது வந்து நம்ம எத்தனை 30 இருக்குன்னு பார்த்தா 3 டைம்ஸ் இருக்கு. அப்போ 90 டிகிரி. இது கண்டுபிடிக்கணும்னா மினிட்ஸை டிவைட் பண்ண 2ஆல் டிவைட் பண்ணால் 5 வரும். அப்போது இது வந்து 5. அப்போ இது வேணும்னா 30லேருந்து மைனஸ் பண்ணும். 30 மைனஸ் 5 பண்ணும்போது 25, அதாவது 25 டிகிரி போட்டுக்கிறேன். இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 115 கிடைக்கும். அதே ஃபார்முலா மெத்தடில் பாருங்களேன், 30 அவர் வந்து 10 மைனஸ் 11 by 2 hour minutes வந்து 10. இதை 2 டேபிள் அடிச்சலாம், 1 2 sir 2, 5 2 sir 10. இப்போ 30 இன்ட்டு 10 வந்து 300 மைனஸ் 11 இன்ட்டு 5 வந்து 55. அப்போ 300ல் 55 போயிடுச்சுன்னா 245 கிடைக்கும். 245 மாடல்லேருந்து எடுத்தால் 245 டிகிரி. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நார்மல் மெத்தடில் இது வந்து 180 கம்மியாக இருக்குது, ஃபார்முலா மெத்தடில் போகும்போது அதிகமாகிடுது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இப்போ தான் சொல்லி தந்தேன், ரிஃப்ளெக்ஸ் ஆங்கிள்லேருந்து ஆங்கிள் எப்படி மாற்றணும்னா 360 டிகிரி மைனஸ் நம்மளுக்கு வர ஆன்சர் போடணும், 245 போடணும். இதுலேருந்து இதை மைனஸ் பண்ணிங்கன்னா 115 வந்துச்சு பாருங்க, 115 வந்துச்சு. இதுதான் வந்து ஆங்கிள். சரிங்களா? Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மூலிமா என்னுடைய யூஸ்ஃபுல்லான நோட்ஸ்லாம் வந்து இன்னும் நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். அதனால தயவு செஞ்சு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.